நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். புகைப்பிடித்தல் இஸ்லாத்தில் ஹராமாக்கப்பட்ட பாவச் செயலாகும். அல்லாஹு தாலா அவனுடைய வேதமான அல் குரானில் சூரா பக்ரா இரண்டாவது சூறாவில் உள்ள 195வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வ அன்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹி வல துல்கு பி ஐதீக்கும் இலத் தஹ்லுக்கத்தி வ அஹ்சினு இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். அல்லாஹுவின் பாதையில் செலவு செய்யுங்கள், இன்னும் உங்கள் கைகளாலேயே உங்களை அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள், இன்னும் நன்மை செய்யுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் நன்மை செய்யும் முஹ்சின்களை, நன்மை செய்வோரை அல்லாஹ் நேசிக்கின்றான். நன்மை செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். நன்மை செய்யுங்கள், உங்கள் கைகளாலேயே உங்களை அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள், அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யுங்கள் என்று அல்லாஹ் குரானில் சொல்லுகிறான். உங்கள் கைகளாலேயே உங்களை அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய வேதமான அல் குரானில நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறான். இன்னும் அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களை நீங்களே அழித்து கொள்ளாதீர்கள் என்று. புகைப்பிடித்தல் ஹராம் என்பது எதன் மூலம் நமக்கு நிரூபணமாகிறது என்று சொன்னால், புகைப்பிடித்தல் கூடாது என்று தடுக்கப்பட்ட ஒரு செயல் என்பதை நாம் குரானுடைய இந்த இரண்டாவது சூறாவின் 195வது வசனம் நமக்கு மிக பெரும் படிப்பினையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சிலர் கேட்பார்கள், புகைப்பிடித்தல் கூடாது ஹராம் என்று அல்லாஹ் குரானிலே சொல்லியிருக்கிறானா, நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்களா என்று கேட்பார்கள். பாவங்களை பொறுத்த வரைக்கும் நபி அவர்களின் காலத்தில் இருந்த பாவங்கள் குரான் ஹதீஸ்களில் நேரடியாக சொல்லப்பட்டிருக்கும். நபி அவர்களின் காலத்தில் இல்லாத பாவங்கள் குற்றங்கள் எல்லாம் நேரடியாக சொல்லப்பட்டிருக்காது, அது மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கும். அப்படி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களின் கைகளால் உங்களை அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள் என்று சொல்வது, கைகளால் நாம் என்னென்ன தீமைகளை செய்கிறோமோ அத்தனை தீமைகளையும் அது பொருந்தும். அந்த அடிப்படையில் புகைப்பிடித்தல் என்பது கைகளால் மனிதன் செய்யக்கூடிய ஒரு தீமை. அந்த புகைப்பிடித்தல் அவன் கையை பயன்படுத்தி புகைப்பிடிக்கிறான், அவனுக்கு அவனை அவனே அழித்துக் கொள்கிறான். புகைப்பிடிப்பதால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுகிறது என்பது இன்று விஞ்ஞானபூர்வமாக அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையாக இருக்கிறது. ஒரு மனிதன் புகைப்பிடிக்கும் பொழுது அவனுடைய ஆயுள் குறைகிறது என்று கண்டறியப்பட்டுள்ளது. புகைப்பிடிப்பவர்களின் நுரையீரல் பாதிக்கப்படுகிறது. புகைப்பிடிப்பவர்களுக்கு மாரடைப்பு வருவதற்கும் புற்றுநோய் வருவதற்கும் காரணம் இருக்கிறது என்று கண்டறியப்பட்டுள்ளது. புற்றுநோயும் மாரடைப்பும் புகைப்பிடித்தலால் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. புகைப்பிடித்தவரின் நுரையீரல் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. புகைப்பிடிக்கும் மனிதருக்கு ஆண்மை குறைவு ஏற்படுகிறது. புகைப்பிடித்த மனிதனுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவுள்ளவர்களாக பிறக்கிறார்கள் என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இன்னும் புகைப்பிடிப்பதால் இவன் எப்படிப்பட்ட பாவத்தை செய்கிறான் என்று சொன்னால், இத்தனை பாவம் இவனுடைய உடம்பை இவன் கெடுத்துக் கொள்கிறான், இவனுக்கு இவனே பாதிப்பை ஏற்படுத்தி கொள்கிறான். ஒரு மூமின் தனக்கு பாதிப்பை ஏற்படுத்துவது போன்று செயலில் ஈடுபடுவது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட காரியம். அடுத்து இஸ்லாத்தில் ஹராமாக்கப்பட்ட இன்னொரு காரியம் வீண் விரயம். புகைப்பிடித்தலை ஒரு மனிதன் செய்யும் பொழுது, சிகரெட்டு, பீடி, சுருட்டு போன்ற புகையை புகைக்கும் பொழுது அவன் அல்லாஹ் தனக்கு கொடுத்த பொருளாதாரத்தை வீண் விரயம் செய்கிறான். இதை பற்றி அல்லாஹ் குரானில் சொல்லும்போது, குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். உண்ணுங்கள், பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள், வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹ் குரானில் சொல்லுகிறான். மற்றொரு சூறாவிலே அல்லாஹ் சொல்லுகிறான், வீண் விரயம் செய்பவர்கள் சைத்தான்களின் சகோதரர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் குரானில் சொல்லுகிறான். அப்போ வீண் விரயம் இஸ்லாத்தில் ஹராமாக்கப்பட்ட ஒரு பாவம். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது புகைப்பிடிப்பதால் ஒரு மனிதன் வீண் விரயம் என்ற அல்லாஹ் ஹராமாக்கிய காரியத்தை செய்கிறான். புகைப்பிடிக்கக்கூடிய ஒவ்வொருவருமே வீண் விரயம் என்ற இஸ்ராஃப் என்ற பாவத்தை செய்கிறார்கள். புகைப்பிடிக்கிற ஒவ்வொருவருமே தன்னுடைய உடல் நலத்தை கெடுத்து தனக்குத்தானே பாதிப்பை ஏற்படுத்திக் கொள்ளும் பாவத்தை செய்கிறார்கள். இது எப்படிப்பட்ட பாவம் என்று சொன்னால், தனக்கு ஏற்பட்ட துன்பத்தின் காரணமாக தன்னைத்தானே அறைந்து கொள்பவன், தன் ஆடையை தானே கிழித்து கொள்பவன், அறியாமை காலத்து சொற்களை சொல்பவன் நம்மை சேர்ந்தவன் இல்லை என்று அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ தனக்கு ஏற்பட்டுள்ள இழப்பின் காரணமாக, துன்பத்தின் காரணமாக ஒரு மனிதன் தன்னைத்தானே அடித்து கொள்வதற்கும் தன்னுடைய ஆடையை தானே கிழித்து கொள்வதற்கும் மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அப்படி இருக்கும் பொழுது புகைப்பிடித்தலை செய்யக்கூடிய மனிதன் தன்னுடைய உடல் நலத்தை தானே கெடுத்துக் கொள்கிறான், வீண் விரயம் என்ற பாவத்தை செய்கிறான். பிறகு அடுத்தவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறான். ஒருவர் புகைக்கும் பொழுது அந்த புகைப்பவர், புகைப்பிடித்தலை உட்கொள்ளக்கூடியவர், அவருக்கு வரக்கூடிய பாதிப்பை விட பக்கத்திலிருந்து யார் சுவாசிக்கிறார்களோ அவர்கள் அதிகமாக பாதிக்கப்படுவதாக மருத்துவ உலகம், நமக்கு அறிவியல் உலகம் சொல்லியிருக்கிறது. அப்போ ஒருவன் புகைப்பிடித்து அடுத்தவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தி, ஒருவன் புகைப்பிடிப்பதின் மூலமாக அதை சுவாசித்து ஒருவன் உடல்நலம் பாதிக்கப்பட்டால் அவனுக்கு வியாதியை பரப்பிய பாவம் இவன் மீது எழுதப்படுகிறது. இவன் புகைப்பிடித்ததை சுவாசித்து ஒருவன் இறந்து விடுவானேயானால் அவனை கொலை செய்த கொலை குற்றவாளியாக கூட அல்லாஹ் நாடினால் அந்த பாவம் இவன் மீது சுமத்தப்படுகிறது. அப்போ சுற்றுப்புற சூழல்களுக்கு மாசுபடுத்தக்கூடிய, அடுத்த மனிதர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய, தனக்குத்தானே பாதிப்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வீண் விரயம் என்ற ஒரு பாவத்தையும் அவன் புகைப்பிடித்து ஒருவன் இறந்துவிட்டால், புகையின் காரணமாக ஒருவன் இறந்துவிட்டால் அது தற்கொலை செய்து கொண்டான் என்ற ஒரு பாவத்தில் கூட சென்றுவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட, மறைமுகமாக தடுக்கப்பட்ட இந்த புகைப்பிடித்தல் பாவத்தை விட்டு எல்லோரும் விலக வேண்டும். இந்த பாவத்தை செய்வது ஹராம் என்பதை புரிந்து கொள்வதற்கு புகைப்பிடிக்கக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நேர்வழி காட்ட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் பாவச் செயல்களை விட்டு விலகி வாழ்வதற்கு நம் எல்லோருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.